வணக்கம். சோளக்கொல்லை பொம்மைகளை பற்றி சில தகவல்களை இந்த காணொலியில் தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வேளாண் தொழிலில் சோளக்கொல்லை பயன் சோளக்கொல்லை பொ பொம்மைகளை பயன்படுத்தி இருக்கிறாங்க. கிரேக்கம், எகிப்து, ரோமானியர்கள் மற்றும் ஐரோப்பாவின் பல பகுதிகளில் இந்த சோளக்கொல்லை பொம்மைகளை பயன்படுத்தியிருக்கிறாங்க. நம்ம சங்க இலக்கியத்திலையும் சோளக்கொல்லை ப பற்றிய சில குறிப்புகள் இருக்குது. அடுத்ததாக சோளக்கொல்லை பொம்மையோட வேறு பெயர்களை நம்ம பார்க்கலாம். வெருளி. வெருளின்னா பயமுறுத்தும் தோற்றம், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அடுத்ததாக புல்லுருவி. புல்லுருவி அப்படின்னா வைக்கோலால் செய்யப்பட்ட உருவம். அடுத்ததாக புல்லோட்டி, பறவைகளை விரட்டுவதற்காக செய்யப்பட்ட பொம்மை. அடுத்ததாக பூச்சாண்டி, இது நம்ம எல்லாருமே பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். பொய்க்கழு. அடுத்த பேர் தாங்க கந்தலாண்டி. இந்த பேரை கேள்விப்பட்ட உடனே ஒரு கவிஞர் எழுதின கவிதை தான் எனக்கு நினைவுக்கு வருது. இந்த பொங்கலுக்கும் அதே கந்தலாடை தான் எனக்கும், என்னை ரசிக்கும் உனக்கும். கவிதை நல்லா இருக்கு இல்லைங்க? அடுத்ததா மருள். மருள்னாலும் பயமுறுத்துறது தான். அடுத்தது வழுதலை. பானையை தலையில் கவுத்து வழவழன்னு தலை இருக்கிறதுனால இப்படி பேர் வச்சுருப்பாங்களோ. அது போக வெருட்டி, மருட்டி இந்த பெயர்களையும் பயன்படுத்தி இருக்கிறாங்க. இப்போது நம்ம நான்காம் வகுப்பு தமிழ் பாடத்தில் காவல்காரர் அப்படின்னு சொல்லிட்டு மரியாதையாக சோளக்கொல்லை பொம்மையை அழைக்கிறாங்க. நன்றி. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்.